தம்பி KPY பாலாவுக்கு ஒரு கடிதம். உலகம் முழுவதும் பலர் சமூக சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலருடைய சமூக சேவைகள் வெளி உலகிற்கு தெரியாமல் மறைந்து போகின்றன. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அதிக அளவில் தான தர்மங்கள் செய்தார். அவர் விளம்பரத்திற்காகத்தான் தான தர்மங்கள் செய்கிறார் என்று ஒரு சிலர் அவர் மீது சேறு பூச முயன்றாலும் அது பெரிய அளவில் எடுபடவில்லை. காரணம், அவர் உயர் பதவியில் இருந்தார், செல்வந்த தோற்றத்துடன் செல்வந்தராகவே இருந்தார். அடுத்தது வள்ளல் பெருந்தகை கேப்டன் விஜயகாந்த் தான தர்மங்கள் செய்தார். முக்கியமாக பசித்தவருக்கு அன்னமிட்டார். அவர் செய்த தான தர்மங்கள் அவர் இறந்த பின்புதான் வெளிவந்தன. அவர் தன் தான தர்மங்களை விளம்பரப்படுத்தவில்லை. அதனால் அவர் ஒரு புனித ஆன்மாவாக கொண்டாடப்படுகின்றார். ஆனால் மகன் பாலாவின் தான தர்மங்கள் இவற்றில் இருந்து வேறுபட்டு இருப்பதால் சந்தேக கேள்விகளும் எழுகின்றன. இவர் மக்கள் திலகம் போல உயர் அந்தஸ்தில் செல்வ செழிப்புடன் செல்வந்த தோற்றத்துடன் இல்லை. அதனால் இவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது? இரண்டாவது, இவர் ஏன் தன் தான தர்மங்களை விளம்பரப்படுத்துகிறார்? இரண்டையும் முடிச்சு போட்டு பாலா வெளிநாட்டு சதிகாரர்களின் கைக்கூலி என்று யாராவது சந்தேகித்தால், பேட்டி கொடுத்தால் நிச்சயமாக அது அவர்களது தப்பு இல்லை. சந்தேகம் என்று வந்துவிட்டால் அதை வளர விடாமல் தீர்த்து வைப்பது உங்கள் வளர்ச்சிக்கும் மன அமைதிக்கும் நன்மையானது பாலா. சோஷியல் மீடியா உங்களை சந்தேகிக்கும் போதோ அல்லது அவமதிக்கும் போதோ மனம் தளர்ந்து விடாதீர்கள், பதட்டப்படாதீர்கள். அவர்கள் சந்தேகம் நியாயமானதுதான் என்று நீங்கள் நம்ப ஆரம்பிக்கின்ற கட்டத்தில் நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நிதானமாக யோசிப்பீர்கள். பொதுவாக ஒருவர் தன்னுடைய வயதையோ வருமானத்தையோ பொது வெளியில் பகிரங்கப்படுத்த தேவையில்லை என்று சொல்வார்கள். ஆனால் உங்கள் நிலைமை வேறு பாலா. நீங்கள் உங்கள் செலவை, அதாவது தான தர்மம் செய்யும் செலவை மட்டும் பகிரங்கப்படுத்துகிறீர்கள். ஆனால் அதற்கான வருமானம் எங்கிருந்து வருகின்றது என்பதை பகிரங்கப்படுத்தவில்லை. அதனால் வந்த குழப்பம்தான் இது. அதனால் நீங்கள் எங்கெங்கே என்னென்ன வருமானம் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்பதையும் குத்து மதிப்பாக பகிரங்கப்படுத்துங்கள். அப்போது உங்கள் மீதான சந்தேகம் தெளிவடையும். உங்கள் வருமானங்களை பொது வழியில் பகிரங்கப்படுத்த உடன்பாடு இல்லை என்றால் உங்கள் தான தர்மங்களையும் பகிரங்கப்படுத்தாதீர்கள். சாதாரணமாக வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதுதான் தான தர்மத்தின் அடிப்படை நெறி. நீங்கள் அதையும் தாண்டி விளம்பரம் செய்கிறீர்கள். அதற்காக நீங்கள் சொல்லும் காரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் தான தர்மங்களை விளம்பரப்படுத்துவதில் நாட்டமுள்ளவராக இருக்கிற பட்சத்தில் உங்களின் வருமானங்களையும் வெளியே அறிவிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறீர்கள். வெறும் வாய் வார்த்தையாக நான் சம்பாதிக்கும் என் சொந்த பணம் என்று சொல்லாமல் எங்கே எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். நீங்கள் உங்கள் வருமானத்தை வெளிக்கொண்டு வரும் பட்சத்தில் வருமான வரித்துறைக்கு முறையாக பதிவு செய்யப்பட்ட கணக்குகள் காட்ட வேண்டும். அப்போது உங்கள் செலவுகளுக்கான கணக்கும் காட்ட வேண்டும். அதனால் பாலா, நீங்கள் உங்கள் தான தர்ம சேவையில் முன்னேற்றமான அடுத்த கட்டத்துக்கு நகர்வதை உணர்ந்து கொண்டு உங்கள் வரவு செலவுகளை ஆவணப்படுத்துங்கள். உங்கள் தான தர்ம சேவைகளை சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வருவதைப் போலவே உங்கள் வருமானம் எப்படி வருகின்றது என்ற விபரத்தையும் சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் எதிரிகளும் உங்கள் மீது பொறாமைப்படுபவர்களும் உங்களை தாக்குவதற்கான ஆயுதத்தை நீங்களே எடுத்துக் கொடுக்காதீர்கள். உங்கள் ஆசைப்படியே உங்களைப் போலவே பலர் உங்களை பார்த்து தான தர்ம சேவைக்கு உந்தப்பட வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.